காதுக்குள்ள வலி இல்லை காதுக்குள்ள டினிட்டஸ்னு ஒரு சவுண்டு, இது இஎன்டியோட சம்மந்தப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க. பட் மோஸ்ட் காமனாக சர்வைக்கலோட சம்மந்தப்பட்டு தான் வருது. சர்வைக்கல்னா கழுத்தில் ஸ்பைனல் கார்டில் C one C two C three C four C five C six C செவன்னு பிரெயினுக்கு அப்புறம் ஆரம்பித்து வருது பார்த்தீங்களா, அட்லாண்டா ஆக்சிஸ் அந்த மாதிரி. அந்த போனில் அதுக்குள்ளே போகிற ஸ்பைனல் கார்டில் இருக்க நர்வில் சம் அழுத்தம் வந்தோ, ஜவ்வு வீங்கியோ, ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்தி நரம்பு அழுத்தி, இல்லைன்னா எலும்பு தேய்மானம் ஆகி இதனால் வர்றது. சர்வைக்கல் ஸ்ட்ரெயினாக இருக்கலாம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸாக இருக்கலாம், cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse or brachial நியூராலஜியாவாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குன்னு சில எக்ஸசைஸ் இப்போ நான் சொல்லித்தரேன். அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வலி குறையும். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, ஷோல்டர் பிரேசிங் சிக்ஸ் செவன் ஏழு, one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine. இந்த மாதிரி ஏழு தடவை செய்யணும் ஈச் எக்ஸசைஸ். இது வந்து நல்லாவே வலியை குறைக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.